எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அர்த்தமறிய போகும் வேதாகம வார்த்தை அரோசித்தல். இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம்: நதியில் இருக்கிற மீன்கள் செத்து நதி நாறிப்போம். அப்பொழுது நதியில் இருக்கிற தண்ணீரை எகிப்தியர் குடிக்க கூடாமல் அரோசிப்பார்கள். அரோசித்தல் என்றால் வெறுத்தல் என்று அர்த்தம். எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர்களை விடுவிக்க கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் அனுப்புகையில், அவர்கள் பார்வோனிடத்தில் போய் கர்த்தர் அவர்களுக்கு கட்டளையிட்டபடி பேசினாலும், பார்வோன் தன் இருதயத்தை கடினமாக்குவான், ஜனங்களை அனுப்ப மாட்டான். ஆதலால் கர்த்தர் மோசேயிடம், பார்வோன் காலமே நதிக்கு புறப்பட்டு வருவான். நீ அவனுக்கு எதிராக நதியோரத்திலே நின்று சர்ப்பமாக மாறின கோலை உன் கையிலே பிடித்துக்கொண்டு பார்வோனை நோக்கி, வனாந்தரத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும். இதுவரைக்கும் நீர் கேளாமற் போனபடியினால் என் கையில் இருக்கிற கோலினால் நதியில் இருக்கிற தண்ணீரில் அடிப்பேன். அப்பொழுது அது இரத்தமாக மாறி நதியில் இருக்கிற மீன்கள் செத்து நதி நாறிப்போம். அப்பொழுது அந்த நதியில் இருக்கிற தண்ணீரை எகிப்தியர் குடிக்க கூடாமல் அரோசிப்பார்கள், அதாவது வெறுப்பார்கள். இதனால் நானே கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று சொல் என்றார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.